ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம 11th old புக்கில் உள்ள புணர்ச்சி பார்த்துட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இப்போ பண்பு புணர்ச்சி பார்ப்போம். ஈறுபோதல், இடை உகரம் ஈ ஆதல், ஆதி நீடல், அடி அகரம் ஐ ஆதல், தன்னொற்றிரட்டல், முன்னின்ற மெய் திரிதல், இனமிகல் இணையவும் பண்பிற்கியல்பே. நன்னூல் சொல்லியிருக்கு இந்த விதிகளை. இதுக்கான எக்ஸாம்பிளாக நம்ம பார்ப்போம். முதல் எக்ஸாம்பிள் நற்பயன் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம எப்படி பிரிப்போம்? நன்மை கூட்டல் பயன். அந்த மை விகுதி இருக்குல்ல, அது போகிறதுக்கு தான் விதி. ஈறு போதல் அப்படிங்கிற விதிப்படி மை விகுதி நீங்கி நன் கூட்டல் பயன்னு வரும். அடுத்து நன்னில் இருக்கக்கூடிய இன் இருக்குல்ல, அந்த ரெண்டு சுழி இன், அது வந்து மூணு சுழி இன்னாவோ அல்ல ரெண்டு சுழி இன்னாவோ வந்தால் எப்படி மாறும்? மூணு சுழி இன்னா இருந்தால் இட்டா மாறும், ரெண்டு சுழி இன்னா இருந்தால் இர்ரா மாறும். அதுக்கான விதி சொல்லியிருக்காங்க. நேன வல்லினம் வேற, நேன வல்லினம் வர டரவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு சுழி நேனா பண்டம் இன் வந்தால் அந்த பக்கத்தில் ட வருதா, அது மாதிரி நன்றி இன் வந்தால் அந்த ர வருதா, அப்போ அந்த ர. அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இதில் நன் கூட்டல் பயன் இருக்குது, இது ரெண்டு சுழி இன்னு, அப்போ அதுக்கு எத்தனை இர்ரா மாறும், அந்த இன்னு நற்கூட்டல் பயன்னு மாறும். இது ரெண்டையும் சேர்த்து எழுதுனா நற்பயன்னு மாறிடும். நற்பயன் எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா நன்மை கூட்டல் பயன், அதில் என்ன விதிப்படி மை விகுதி போகுதுன்னா ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி போகுது. அப்புறம் நன் கூட்டல் பயன் வருது. நேனா வல்லினம் வர டேராவும் மாறும்னு சொல்லி விதிப்படி ரெண்டு சுழி இன் வந்து இர்ரா மாறிடுது. அப்போ நற்கூட்டல் பயன் மாறி நற்பயன்னு மாறிடுது. ரெண்டாவது எக்ஸாம்பிள் பழந்தமிழ் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி பிரிப்பாங்க? பழமை கூட்டல் தமிழ், அதில் மை விகுதி போகணும். அப்போ ஈறுபோதல் என்னும் விதிப்படி மை விகுதி போயிடும், பழ கூட்டல் தமிழ்னு வந்துடும். இப்போ பழ கூட்டல் தமிழ் அடுத்து எப்படி மாறுது அப்படிங்கிறத கீழே கொடுத்துருக்காங்க. இனமிகல், அதாவது வருமொழியில் முதல்ல தகரத்துக்கு இனமாக நகரம் மிகுந்து பழந்தமிழ் என புணர்ந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பழ கூட்டல் தமிழில் பழ அப்படி இருக்குது, நிலைமொழியில் ல எள்ளு கூட்டலை, வருமொழியில் என்ன இருக்குன்னா த இருக்குது. தங்கிறது தகரம், அதோட இணை எழுத்து என்னதுன்னா நகரம். அது வந்து பழ கூட்டல், அந்த நகரத்துக்கு புள்ளி வச்சா இன், அப்போ பழ கூட்டல் இன் கூட்டல் தமிழ் பழந்தமிழ் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஈறுபோதல் பழமை கூட்டல் தமிழ் பழந்தமிழ், மை விகுதி ஈறுபோதல் விதிப்படி போயிடும். பழ கூட்டல் தமிழ்னு இருக்கும். அதில் இனமிகல் விதிப்படி நிலைமொழி வருமொழியில் இருக்கக்கூடிய தகரத்துக்கு இனமான நகரம் அதான் வந்துடும். இனமிகல் விதிப்படி பழ கூட்டல் இந்து கூட்டல் தமிழ்னு இருக்கும். அப்போ பழந்தமிழ்னு அது புணரும். மூணாவது எக்ஸாம்பிள் சிறியன்.
சிறியனை எப்படி பிரிக்கும்? சிறுமை கூட்டல் அன், மைங்கிறது ஈறுபோதல் விதிப்படி போயிடும். சிறு கூட்டல் அண்ணுன்னு வரும். இப்போ பாருங்கள், சிறு அப்படின்னா அதில் ரூ இருக்கா, நிலைமொழியில் ரூ இருக்குது, அது இரு கூட்டல் ஊ, அந்த ஊ வந்து போகணும். அதுக்கு என்ன செஞ்சுருக்காங்கன்னா விதிப்படி இடை உகரம் ஈ ஆதல் விதிப்படி, இடை உகரம்னா இடையில இருக்கக்கூடிய ஊ உகரம் வந்து இகரமாக மாறும்னு சொல்லியிருக்காங்க. இரு கூட்டல் ஊவா இருக்குது, இரு கூட்டல் ஈயா மாறி ரீன்னு வரும். அப்போ சிறி கூட்டல் அன் அப்படின்னு மாறிடும். அடுத்து எகர உடம்படு மெய் பெற்று, இந்த சிறி கூட்டல் அன் ரெண்டுக்கும் நடுவில் ஒரு ஈ தோன்றுது. எகர உடம்படு மெய் அது தோன்றுனா அந்த ஈ ஈ வழி எவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் நம்ம போன கிளாஸில் பார்த்தோம். அந்த விதிப்படி ரீ வந்து ஈ இருக்குது, ஈ இருந்தால் எகர உடம்படுமை தோன்றி இருக்கு. அது சிறி கூட்டல் ஈ கூட்டல் அண்ணுன்னு வரும். அந்த ஈயும் வருமொழியில் உள்ள ஆவும் சேர்ந்து ஏ அப்படின்னு மாறி சிறியன்னு புணரும். மறுபடியும் சொல்கிறேன், சிறியன் எப்படி பிரிக்கலான்னு. சிறுமை கூட்டல் அன், my விகுதி போகிறதுக்கு ஈறுபோதல் என்னும் விதிப்படி போயிடும். சிறு கூட்டல் அண்ணுன்னு வரும். ரூ வந்து இரு கூட்டல் ஊன்னு வரும். அந்த ஊ போகிறதுக்கு இடை உகரம் ஈ ஆதல் விதிப்படி ஊ போய் அது கூட ஈ வந்து சேர்ந்துரும். இரு கூட்டல் ஈ வந்து ரீயா மாறிடும். சிறி கூட்டல் அண்ணுன்னு மாறிடும். இதுக்கப்புறம் எகர உடம்படுமை தோன்றி, எகர உடம்படினா சிறி அப்படின்னா ரீ, நிலைமொழி ஈற்றில் ஈ ஐ வழி வி எவ்வும் அந்த விதிப்படி ஈ இருந்ததுன்னா எகர உடம்படுமை தோன்றும். அதில் சிறி கூட்டல் ஈ கூட்டல் அண்ணுன்னு வரும். அந்த ஈ வந்து வருமொழியில் உள்ள உயிரெழுத்தான ஆ கூட சேர்ந்து ஏவா மாறி சிறி கூட்டல் என் சிறியன் அப்படின்னு வந்துடும். அடுத்து நாலாவது எக்ஸாம்பிள் தொல்கவின் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி பிரிக்கலாம்னா தொன்மை கூட்டல் கவின். தொல்கவின் எப்படி பிரிக்கலாம்? தொன்மை கூட்டல் கவின். அப்போ ஃபஸ்ட்டு my விகுதிப்படி ஈறுபோதல் விதிப்படி மை போயிடும். அப்போ தொன் கூட்டல் கவின் வந்துடும். அப்புறம் முன்னின்ற மெய் திரிதல் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. நம்ம ஏற்கனவே அந்த இதில் மேலே பார்த்தோம். அந்த லைனில் முன்னின்ற மெய்த்திரிதல் விதி, அதுபடி கீழே வந்து தொன் கூட்டல் கவின்னு இருக்குது. இந்த இன் வந்து இல்லா மாறுது. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா முன்னின்ற மெய்த்திரிதல் விதிப்படி இன் வந்து இல்லா மாறி தொல் கூட்டல் கவினா மாறி இருக்கு. அப்போ தொல் கூட்டல் கவின் சேர்த்து எழுதும்போது தொல் கவின் நமக்கு கிடைச்சிருது. மறுபடியும் ஒரு வாட்டி இதை சொல்கிறேன். தொல் கவின் தொன்மை கூட்டல் கவின்னு பிரிக்கும். மை விகுதி ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெட்டு தொன் கூட்டல் கவின்னு வரும். அப்புறம் முன்னின்ற மெய் திரிதல் விதிப்படி இன்னு இல்லா மாறி தொல் கூட்டல் கவின்னு வரும். தொல் கூட்டல் கவின் சீக்குவல் டு தொல் கவின் என புணர்ந்து பிரிகிறது, பிரிந்து புணர்கிறது. அடுத்த எக்ஸாம்பிள் போவோம்.
பை நிறம், இது முக்கியமான எக்ஸாம்பிள். பை நிறம் அதை எப்படி பிரிப்பாங்கன்னா பசுமை கூட்டல் நிறம்னு பிரிப்பாங்க. பசுமை அப்படிங்கிறதுல மை விகுதி இருக்குது. அப்போ ஈறுபோதல் எனும் விதிப்படி மை விகுதி போயிட்டுன்னா பசு கூட்டல் நிறம்னு வரும். இப்போ பசுவில் இருக்கக்கூடிய இச்சு கூட்டல் ஊன்னு அது உள்ளே இருக்குது. அந்த பசுவில் வந்து இச்சு கூட்டல் ஊ இருக்குது. அது இணையவும் அப்படிங்கிறதுனால விதி சொல்லியிருக்காங்க. இணையவும் என்ற விதிப்படி அது பசு கூட்டல் நிறமாக இருக்குது. இடையில இருக்கக்கூடிய உகரமும் சகரத்தோடு கெட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து அந்த இச்சும் ஊவும், இச்சுங்கிறது சகரம், ஊங்கிறது உகரம், இடை உகரம், ரெண்டுமே கெட்டுட்டுனா இச்சு ஊவும் சேர்ந்து சூ, அது போயிட்டுன்னு அர்த்தம். அப்போ ப கூட்டல் நிறம்னு அது மாறிடும். அதுக்கு என்ன விதி கொடுத்துருக்காங்க? இணையவும் என்றதனால் இடை உகரம் சகரத்தோடு கெட்டது அப்படின்னா ப கூட்டல் நிறம்னு அது மாறிடும். இப்போ என்ன ஆகும்னா அடி அகரம் ஐயாதல் அப்படிங்கிற ஒரு விதிப்படி ப கூட்டல் நிறமாக இருக்குது. அந்த ப வந்து பை அப்படின்னு வருது. அந்த ஐ வந்து அடி அகரம் ஐயாதல், அடி அகரம் ஐயாதல் விதிப்படி ப வந்து பையா மாறிடுது. அப்போ ப கூட்டல் நிறம்னு இருக்குது, பை கூட்டல் நிறம்னு மாறிடும். இப்போ இதுக்கடுத்து என்ன விதி வருதுன்னா குறில் வழி எத்தனி ஐநொது முன்மெலி மிகழுமாம் அப்படிங்கிற விதிப்படி வருமொழியில முதல்ல உள்ள மெல்லினோ அது மிகுந்து பைன் நிறம் என மாறிடுது. அதாவது குறில் வழி எத்தனி ஐநொது முன்மெலி மிகழும் அப்படிங்கிற விதிப்படி வருமொழியில அங்கே இருக்கு நிறம் தானே இருக்குது, ஃபர்ஸ்ட் நீ இருக்குது, அதில் உள்ள மெல்லின எழுத்து என்னது? இந்து. அந்த எழுத்து மீண்டும் மிகுந்து பைந்து கூட்டல் நிறம்னு ஆகி பைந்து பைநிறம் இந்து, அந்த இந்துங்கிறது நடுவில் வந்துடும், பைநிறம் அப்படின்னு புணர்ந்துரும். பை நிறம் மறுபடியும் சொல்கிறேன், பை நிறம் எப்படி பிரிக்காங்கன்னா பசுமை கூட்டல் நிறம், ஈறுபோதல் என்னும் விதிப்படி பசு கூட்டல் நிறம்னு மாறுது. அந்த சூ வந்து இச்சு கூட்டல் ஊ, அது என்ன விதிப்படி அந்த சூ அப்படி கெடுதுன்னா இணையவும் என்றதனால் இடை உகரம் சகரத்தோடு கெட்டது அப்படின்னு சொன்னால் இச்சு ஊவும் சேர்ந்து சகரமும் உகரமும் இடை உகரமும் கெட்டு அந்த சூவே போயிடும், ப கூட்டல் நிறம்னு மட்டும்தான் வரும். அதுக்கப்புறம் அந்த ப வந்து பையா மாறணும். அது என்னன்னா அடி அகரம் ஐயாதல் விதிப்படி ப வந்து பையா மாறிடும், பை கூட்டல் நிறம்னு வந்துடும். அடுத்து இந்த பை கூட்டல் நிறம்க்கு இடையில இப்போ வருமொழியில் இருக்கக்கூடிய நீக்கு இனமான நீயோட நீனா இந்து, அந்த வருமொழியில முதல்ல இருக்கக்கூடிய மெல்லினை வந்து மிகணும் இதுல. அதுக்கு என்ன விதி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா குறில்வழி எத்தனி ஐநொது முன்மெலி மிகழும். அதோட மெல்லின எழுத்து வந்து அந்த நிறம்ல இருக்கக்கூடிய அந்த நீயில இருக்கக்கூடிய மெல்லின எழுத்து இந்தானது முன்னாடி மிகணும் அப்படிங்கிறது தான் இந்த எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. பை கூட்டல் இந்து கூட்டல் கூட்டல் நிறம்னு வரும். அப்போ பை நிறம் அப்படின்னு வந்துடும். இது ஃபஸ்ட்டு நம்ம இதில் இப்போ நம்ம 2 நாளாக பார்த்த புணர்ச்சியில் என்னெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா 11th வாழ்த்து பகுதியில் உள்ள புக் பேக்கில் உள்ள புணர்ச்சி விதிகள் அனைத்தும் பார்த்துருக்கோம். அடுத்த கிளாஸில் நெக்ஸ்ட்டு பார்ப்போம். Thank you friends.